நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர்ல்டு கப் மேட்சில் நான் இந்தியாவுக்கு கணிச்சதில் அனைத்து போட்டிகளையும் வந்து இந்தியா என்னுடைய கணிப்பின்படி அனைத்து போட்டிகளையும் வெற்றி பெற்று டி இருபது வேர்ல்டு கப் சாம்பியன் ஆனது. ஒரு போட்டி கூட மிஸ் ஆகலைங்க. ஆனால் வந்து வியூவர்ஸ் வந்து கம்மியாக தான் பார்த்துருந்தாங்க. நான் ஒரு அன்லக்கின்னு தான் சொல்லலாம். சென்ற முறை வந்து ஃபைனல் மேட்ச் மொத்தம் ஒன்பதாயிரம் வியூவர்ஸ் வந்து பார்த்தாங்க பார்த்துருந்தாங்க. ஆனால் ஃபைனல் என்ன ப்ரெடிக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆனது. தொடர்ச்சியாக வந்து வெற்றியை பெற்ற என்னுடைய கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஐம்பது ஓவரில் ஃபைனலில் என்னோட ப்ரெடிக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆனது. ஆனால் ஒன்பதாயிரம் வியூவர்ஸ் பார்த்துருந்தாங்க. ஆனால் இந்த டி இருபது வேர்ல்டு கப் மேட்ச்சில் என்னுடைய கணிப்பின்படி நுணுக்கமாக நான் கணிப்பின்படி அனைத்திலும் வெற்றி பெற்று டி இருபது சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஆனால் அதிக வியூவர்ஸ் பார்க்காதனால வந்து வந்து யாருக்கு தெரியாது. செமிஃபைனல் ஃபைனல் என்னுடைய கணிப்பின்படி செமிஃபைனல் ஃபைனல் இந்தியா எப்படி வெற்றி பெற்றது என்பதற்கான கே பி பிரசன்ன சாட்டை தான் வந்து தற்போது வந்து பார்க்க இருக்கிறோம். நான் கணித்தபடியே வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற என்ன இந்தியா வந்து செமிக்குள்ள வந்து நுழைந்தது. செமிஃபைனலில் வந்து மிகவும் வலுவான அணியான இங்கு இந்தியாவும் இங்கிலாந்து அணியும் வந்து மோதியது. இதில் ஷார்ட்ல பாருங்க வருது. இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்னப்படி சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ஒன்பது, லக்னபாவத்தை வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ஒன்று ஐந்து ஏழு, பதினொன்றாம் பாவம் ராகு சுக்கிரன் நோக்கிக்கிற ஆறு பதினொன்னுக்கு பன்னெண்டுக்கு சாப்பிட நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ஆறு ஒன்பது பன்னெண்டை வந்து தொடர்பு கொள்கிறார். அடுத்து வந்து பார்க்கும் பொழுது தச புத்தி அந்தரம் எல்லாமே வந்து ஆறு ஒன்பது பன்னெண்டு ஒன்பது ஆறு ஒன்பது பன்னெண்டு நாலு ஏழை தொடர்பு கொள்கிறது. அடுத்து இங்கிலாந்துக்கு எடுத்த பிரசன்னப்படி சூரிய நட்சத்திரம் உப நட்சத்திரம் நாலு ஏழு பத்து ஏழு பதினொன்று மேல் நின்று நாலு ஏழு பத்தை தொடர்பு கொள்கிறது. லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திர வழியா வந்து ஒன்று ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு கொள்கிறது. பதினொன்றாம் பாவம் வந்து நட்சத்திர உபநட்சத்திர வழியா பன்னெண்டு துண்டிப்பை ஏற்படுகிறது. அதில் இந்தியாவில் இடத்துல பார்த்தீங்கன்னா நட்சத்திர உபநட்சத்திர வழியா வந்து பார்க்கும்போது பதினொன்றாம் பாவ கொடுப்பின ஆறை தொடர்பு கொண்டது. இதில் ஆறை தொடர்பு கொள்ளவில்லை. தசா புத்தி அந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா புத்திநாதன் ரெண்டு எட்டு, அந்தரநாதன் ரெண்டு எட்டு பன்னெண்டு, சூட்சுமநாதன் ஆறு, புத்திநாதன் தசாநாதன் எல்லாம் வலுவாக வந்து இங்கிலாந்துக்கு இருந்துச்சு. ஏன் வந்து இந்தியா தான் வந்து வெற்றி பெறும் ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணணும்னா கொடுப்பினை கெட்டு போயிடுச்சு. பதினொன்றாம் பாவ கொடுப்பினை பன்னெண்டு துண்டிப்பை காண்பித்தால் இந்தியா தான் வெற்றி பெறும்.
இந்தியா தான் வெற்றி பெறும் கணிச்சு வீடியோ போட்டிருந்தேன். அதே வியூவர்ஸ் பார்க்கல. அதே மாதிரி இந்தியா வெற்றி பெற்று ஃபைனலுக்குள் நுழைந்தது. அடுத்து ஃபைனலில் வந்து இந்தியாவும் தென்னாப்பிரிக்காவும் மேட்ச் வந்து இறுதி யுத்தத்தில் வந்து மோதிச்சு. அதுக்குரிய பிரசன்ன சாட்டை பாருங்க. இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன படி வந்து பார்க்கும்போது சூரிய நட்சத்திர உபநட்சத்திர வழியா நான்கு ஏழு, லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திர வழியா ஆறு பத்து பன்னெண்டு, பதினொன்றாம் பாவ நட்சத்திர உபநட்சத்திர வழியா ரெண்டு ஏழு எட்டு. ஆனால் பதினொன்று வருங்க. ஏன்னா வந்து ரெண்டு எட்டு பதினொன்றுக்கு சப்ளாடு. இந்த இடத்துல தான் நம்ம மைண்டை யூஸ் பண்ணணும். ரெண்டு ஏழு எட்டோட வந்து பதினொன்று பதினொன்று கண்ட்ரோல் பண்ணால் அங்கே பத்து வரல. அதனால வந்து பதினொன்று வரும். தசா புத்தி அந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு பதினொன்று, நாலு ஏழு ரெண்டு நாலு எட்டு தொடர்பு கொண்டது. எட்டு அதிகம் வந்தது வந்து வந்தாலும் ரெண்டு எட்டை கண்ட்ரோல் பண்ண ரெண்டு வந்துருச்சு. அடுத்து பாருங்க, அடுத்த சாட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு எடுத்த ஃபைனலில் தென்னாப்பிரிக்கா எடுத்த பிரசன்ன சாட்டின்படி சூரியன் விநாயகர் பெருமான் எடுத்த பிரசன்ன சாட்டின்படி சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூன்று ஐந்து மூன்று ஐந்தை வந்து தொடர்பு கொண்டது. அடுத்து லக்னபாவம் பாருங்க, நட்சத்திர உபநட்சத்திரம் மூணு ஆறு பன்னெண்டு. ஆறு பன்னெண்டுங்கிறது ஒரு முடக்கங்க, முடக்கத்தை காண்பிக்கிறது. பதினொன்றாம் பாவம் நட்சத்திர உபநட்சத்திரம் ஐந்து ஒன்பது பதினொன்னு. இந்த இடத்துல வந்து ஒன்பதை கண்ட்ரோல் பண்ண மூணு வரல. தசை புத்தி அந்தரம்னா அஞ்சு ஒன்பது பதினொன்று அஞ்சு ஒன்பது பதினொன்று அஞ்சு ஒன்பது பதினொன்று பதினொன்று வந்துருச்சு. உடனே வந்து ரிசல்ட் வந்து தென்னாப்பிரிக்கா தான் தான் வந்து முடிவு பண்ணிடக்கூடாது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதை கண்ட்ரோல் பண்ண மூணு வரலை. ஆனால் இந்தியாவுக்கு எடுத்த பிரசனப்படி சூரியன் நட்சத்திர உபநட்சத்திர வழியா வலுவு, சூரியன் வலுவு, லக்னபாவம் ஆறு பத்து பன்னெண்டு, பதினொன்றாம் பாவத்தை வந்து சனி இயக்குகிறார். நட்சத்திர உபநட்சத்திரம் ரெண்டு எட்டு பதினொன்று, எட்டு வந்ததுனால சற்று போராடி தான் வந்து வென்றது. அது காரணம் எட்டு. எட்டுங்கிறது வலிவு. ஆனால் எட்டே கண்ட்ரோல் பண்ண ரெண்டு மட்டும் வரல, நான் இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காரு. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணியிருந்தேன். இந்தியா இந்த தடவை கண்டிப்பாக மிஸ் ஆக இந்த தடவை வேர்ல்டு கப்பு நமக்கு தான் வந்து கணிச்சிருந்தேன். அதே மாதிரி வந்து இந்தியா வின் பண்ணியது. அது வியூவர்ஸ் வந்து பார்க்கல. நான் ஒரு அன்லக்கின்னு தான் சொல்லணும். சென்ற முறை நான் லக்கி, இந்தியா வந்து தோற்றாலும் என்னுடைய ஃபைனல் வீடியோவை ஒன்பதாயிரம் வியூவர்ஸ் பார்த்தாங்க. என்னுடைய துரதிர்ஷ்டமோ என்னமோ இந்த இட ஃபைனல் மேட்சை தொடர்ச்சியாக வெற்றி பெற்று இந்தியா வந்து வெற்றி பெற்றது.
ஆனால் வியூவர்ஸ் வந்து அதிகம் பார்க்கல, அதனால் வந்து அதிக பேர்த்துக்கு வந்து தெரியாது. இருந்தாலும் இந்தியா வெற்றி பெற்றது மிகுந்த ஒரு எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. மீண்டும் வந்து அடுத்த பதிவில் வந்து பார்ப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.